திருகோணமலையில் பெண்ணொருவர் மர்மமான முறையில் உயிரிழந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, அண்மையில் மாத்தறையில் கொலை செய்யப்பட்ட பெண் ஆசிரியர் தொடர்பாக மேலும் பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த இரண்டு செய்திகள் தொடர்பில் தான் இந்த தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். திருகோணமலையில் மர்மமான முறையில் உயிரிழந்தார் என்கின்ற சந்தேகத்தின் அடிப்படையில் பெண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. திருகோணமலை அக்போபுர பகுதியிலே இவ்வாறு சடலம் ஒன்று மீட்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டதை தொடர்ந்து அந்த இடத்திற்கு போலீசார் சென்றிருக்கிறார்கள். அப்போது அறுபது வயதுடைய பெண் உயிரிழந்த நிலையிலே சடலமாக காணப்பட்டிருக்கின்றார். அது தொடர்ச்சியாக குறித்த பெண் மர்மமான முறையில் உயிரிழந்திருப்பதாக போலீசார் சந்தேகம் வெளியிட்டிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக நீதவான் சென்று சடலத்தை பார்வையிட்டதுடன் குறித்த சடலம் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அதன் தொடர்ச்சியாக கந்தளாய் வைத்தியசாலைக்கு அந்த பெண்ணின் சடலம் கொண்டு செல்லப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக தற்பொழுது மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. மற்றொரு செய்தியாக, மாத்தறை கம்புருப்பிட்டிய எனப்படுகின்ற பகுதியிலே சில தினங்களுக்கு முன்னர் பெண் ஆசிரியர் ஒருவர் குடும்பத்தினரால் கொலை செய்யப்பட்டதாக செய்திகள் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக மேலும் பல அதிர்ச்சி தகவல்களை போலீசார் வெளியிட்டிருக்கின்றனர். அதன் அடிப்படையில் குறித்த ஆசிரியை தனது முப்பத்தி மூன்றாவது பிறந்த தினத்திலே உயிரிழந்திருப்பதாக, அதாவது கொலை செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அது தொடர்பாக போலீசார் கவனம் செலுத்தியிருக்கிறார்கள். அதை தாண்டி குறித்த ஆசிரியையின் உடற்கூற்று பரிசோதனையிலே அந்த ஆசிரியையின் தலையில் பலமாக அடிபட்டதால் இரத்த போக்கு ஏற்பட்டு குறித்த ஆசிரியை உயிரிழந்திருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. கத்தி மற்றும் இரும்பு பூச்சாடி இந்த சம்பவ இடத்திலிருந்து மீட்கப்பட்டதாக கூறப்படுகின்ற அதே வேளை அந்த பகுதியில் இருக்கின்ற இடத்தை போலீசார் சுற்றி சோதனையிட்டதில் இரத்தத்தை துடைக்க பயன்பட்டதாக சந்தேகிக்கப்படுகின்ற தலையணை உரை ஒன்றினையும் மீட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அதன் தொடர்ச்சியாக இரத்த கரை படிந்த இரண்டு கடிதங்கள் மீட்கப்பட்டிருப்பதாகவும் அந்த கடிதங்கள் உயிரிழந்த ஆசிரியரின் தாயாரால் மகனுக்கும் மற்றும் பொதுவாக எழுதப்பட்ட கடிதமாக என இரண்டு கடிதங்கள் எழுதப்பட்டதாக கூறப்படுகின்றது. அந்த கடிதங்களும் மீட்கப்பட்டிருக்கின்றன. அந்த கடிதத்திலே குறித்த பெண் ஆசிரியை அடிக்கடி சொத்து கேட்டு தகராறில் ஈடுபடுவதாகவும் சம்பவ தினத்தன்று தனது கழுத்தை நெரிக்க வந்ததாகவும் அந்த நேரத்திலே தான் தாக்கியதாகவும் அந்த கடிதத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆகவே மகனை பாதுகாப்பதற்காக இவ்வாறு தாய் கடிதம் எழுதியிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கிறார்கள். ஆனால் சம்பவத்துடன் தொடர்புபட்ட இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆசிரியையின் தாய் மற்றும் சகோதரன். சகோதரனுக்கு முப்பத்தி ஆறு வயது, ஆசிரியையின் தாய்க்கு எழுபத்தி ஐந்து வயதை தாண்டி விட்டது என்று கூறப்படுகிறது. இது தவிர சம்பவ தினத்தன்று, அதாவது அந்த ஆசிரியை கொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து அந்த ஆசிரியையின் தாயாரும் அதிகளவு மாத்திரைகளை உட்கொண்டு அவரும் உயிரை மாய்த்துக் கொள்ள முடிவெடுத்திருக்கின்றார். அதுக்கு பிறகாகத்தான் அந்த பெண்ணையும், அதாவது அந்த உயிரிழந்த பெண் ஆசிரியையின் தாயை மீட்டு வைத்தியசாலையை சேர்த்திருக்கிறார்கள். அது தொடர்ச்சியாகத்தான் தற்பொழுது தாயும் மகனும் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தவிர குறித்த பெண் ஆசிரியையின் தந்தை ஏற்கனவே மின்சாரம் தாக்கி உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகள் தற்போது வரை இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே ஒரு பெண் ஆசிரியையை சகோதரனும் தாயும் சேர்ந்து கொலை செய்திருக்கிறார்கள் என்பதுதான் தற்பொழுது சந்தேகத்தின் அடிப்படையில் கூறப்படுகின்ற செய்தியாக இருக்கின்றது. இவ்வாறு குடும்பத்தினரால் ஒரு ஆசிரியை கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பான தகவல்கள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியையும் அந்த பகுதியிலே ஏற்படுத்தியிருக்கின்றது. எதுவாக இருந்தாலும் விசாரணைகள் நிறைவடைந்ததன் பின்னர்தான் உண்மையிலே இரண்டு பேரும் அந்த கொலையிலே சம்பந்தப்பட்டார்களா, அதாவது தாயும் சகோதரனும் சம்பந்தப்பட்டார்களா என்பது தொடர்பாக முழுமையான தகவல்கள் வெளிவரும் என்றும் கூறப்படுகின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.